சமாதானத்துக்கு ஓடோடி வந்த பாகிஸ்தான், பயங்கர சண்டைக்கு தயாராகும் இந்தியா. பாகிஸ்தானுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு யார் வராங்க தெரியுமா? அந்த விஷயத்துடன் நேத்து முழுவதும் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா என்ன நடவடிக்கைலாம் எடுத்தது, அதற்கு பாகிஸ்தான் என்ன பதில் நடவடிக்கை எடுத்திருக்குது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நாம முழுமையாக பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக ஒரு சின்ன வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
பாதிக்கப்பட்டது, இறந்தது. அதாவது அதாவது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலிய மாலையன்னு?
இந்த வீடியோ எதற்குன்னு நீங்க கேட்க மாட்டீங்க, உங்களுக்கு நல்லாவே புரிந்திருக்கும். திமுக தலைமையானது இதெல்லாம் விரும்புதா என்பதை பற்றி நமக்கு தெரியல. ஆனா உடன்பிறப்புகளுடைய அளப்பறையானது தாங்கவே முடியல. காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களை மீட்டது காஷ்மீர் இஸ்லாமியர்கள் இல்லைன்னு சொல்வதுக்கில்லை. பிறகு அவங்கள பத்திரமாக விமான நிலையம் வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தது இந்திய இராணுவம், மத்திய அரசாங்கம். பிறகு டெல்லி வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தது மத்திய அரசாங்கம். டெல்லியிலிருந்து தமிழகம் வரைக்கும் வந்தது அவங்க சொந்த பணத்தில். ஆனால் ஏர்போர்ட்டில் வந்த உடனே திமுக அரசாங்கத்துக்கு ஸ்டிக்கர் ஓட்டணும், தமிழக அரசாங்கம்னு சொல்லு, தமிழக அரசாங்கம்னு சொல்லு. ஏன் இந்த கேவலமான செயலை செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. திமுக தலைமையானது இந்த மாதிரியான அற்ப விஷயங்களை எல்லாம் பார்த்து சந்தோஷம் அடைகின்றதா? உக்ரைன் வாரின் போதும் சரி, இஸ்ரேல் ஹமாஸ் போரின் போதும் சரி, அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்டு வருகின்ற போதும் தமிழர்களை மீட்டு கொண்டு வருகின்ற பொழுதும் மத்திய அரசாங்கத்துடைய பங்கு தான் முழுமையா இருந்தது. நாங்களும் ஒரு ஆறு கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கோம், நாங்களும் உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களையும் இந்தியா கொண்டு வர போறோம், அதற்காக பேருந்து விட்டுருக்கிறோம் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது ஏகப்பட்ட விஷயங்களை முன்னெடுத்தது. ஆனா உக்ரைனுக்கும் இந்தியாவுக்கும் பஸ்ஸா? ஏயா வெளியுறவுத்துறை மூலம் தானே இந்தியர்களை மீட்க முடியும் வெளிநாட்டிலிருந்து. ஆனா ஒரு மாநில அரசாங்கமானது உக்ரைனிலிருந்து எப்படி தமிழர்களை மீட்கும்? என்ன முயற்சி பண்ண போகுது? அதுலயும் திமுக இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் நான்கு பேர் டெல்லி வரைக்கும் விரைந்திருக்கின்றார்களே, எதுக்கு போனாங்க? மோடியால் மீட்க முடியாதது தமிழக முதலமைச்சரால் மீட்டிட முடியுமா அப்படின்லாம் கேள்வி எழுப்புனாங்க. ஆனா அந்த தருணத்துல அவங்க டெல்லிக்கு போறது சமோசா சாப்பிட்டு வரத்துக்கு தான். வெளியுறவு கொள்கை என்ன சொல்லுது? வெளிநாட்டினுடைய டீலிங் எல்லாம் யார் பார்க்குறாங்க? அங்க இருக்கக்கூடியவங்க அத்தனை பேர் இந்தியர்களாக தான் கருதுவாங்க, தமிழர்களாக கருத மாட்டாங்க. அதனால வெளிநாட்டிலிருந்து இந்தியர்களை மீட்கின்றது மோடி அரசாங்கம் தான், வெளியுறவு துறை தான். ஆனால் தமிழக அரசாங்கம் எதற்காக நிதி ஒதுக்கிச்சு, எதற்காக பேருந்து விட்டுச்சுன்னு தெரியவே இல்லை. எல்லாம் அரசியல் ஸ்டென்ட்டு தான் அப்படின்னாங்க. அன்றைக்கு சர்ச்சையான விஷயம் இப்போது காஷ்மீர் தாக்குதல் விஷயத்திலும் சரி திமுக உடன்பிறப்புகளுடைய அளப்பறையானது அதிகரித்து இருக்கிறது. ஸோ தமிழக அரசாங்கமே மீட்டதாக இருக்கட்டுமே, ஆனால் அதையே மைக்கில் சொல்லணும். ஆனால் உண்மை நிலவரம் வேறவா இருக்கிறதே.
ஏன்னா மொத்தமாக செஞ்சது மத்திய அரசாங்கம். அதில் ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு வருகின்ற பொழுது விமர்சனத்துக்குள்ளாகுது இல்லையா? செய்யாத ஒன்றை தமிழக அரசாங்கம் செஞ்சதாக இங்க இருக்கக்கூடிய போலி போராளிகள் கட்டமைப்பதன் மூலமாக திமுக இது ஒரு நற்பெயரா? சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு யாரா பஞ்சாயத்து பண்றாங்க? ஏன்னா அசிம் முனீர் இவன் தான் பாகிஸ்தானுடைய முப்படை தளபதி. இவன் தான் பாகிஸ்தான்ல ஆட்சியை நடத்துறான். என்னதான் சபாஸ் ஷெரீப் அவர்கள் பிரதமராகவே இருந்தாலும் அங்க இராணுவம் தான் ஆட்சியை கண்காணிக்குது. இவன் அமெரிக்காவுக்கு போயிருந்தான் அசிம் முனீர். ஆனா இந்தியா போருக்கு தயாராகிறது, பயங்கரவாதிகள் வேலை காட்டிட்டாங்க, அதனால அமெரிக்காவில் வந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிவிட்டு அவசர அவசரமாக சவுதி அரேபியா வந்தான். அங்கே வந்து பாருங்க, சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா திடீர்னு கேன்சல் பண்ணி பிடிச்சி. அது மட்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதானுங்க, பாகிஸ்தான் பாலைவனம் தானுங்க. விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, மின்சாரம் தயாரிப்பதுக்கு தண்ணி இல்லை, மொத்தமாக சோழியை முடிச்சிடுறாங்க இந்தியாக்காரங்க, ஏதாவது பார்த்து பேசுங்க அப்படின்னு வந்து அமெரிக்காவிலேருந்து நேரடியாக சவுதி அரேபியாவில் வந்து தஞ்சம் அடைந்து இந்தியாவிடத்தில் பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக வந்தான். ஆனால் சவுதி அரேபியா வந்து பார்த்தீங்கன்னா சமரசம் பேச தயாராக இல்லை. ஏன்னா இந்தியாவினுடைய அரசியல் தந்திரம் அந்த அளவுக்கு இருக்குது. எப்போது பயங்கரவாதிகள் தாக்குதலை தொடுத்தாங்களோ அப்பொழுதே வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டினுடைய தூதரகத்தை எல்லாம் அழைத்து இந்தியாவுடைய நிலைப்பாடு என்ன, ஏன் நாங்கள் பாகிஸ்தான் மீது குற்றச்சாட்டு வைக்கிறோம், அவங்களுடைய வேலை என்னவா இருக்குது, எங்ககிட்ட என்ன ஆதாரம் கிடைத்திருக்குது, பாகிஸ்தானுடைய சித்து வேலை என்ன, எல்லாவற்றையும் விளக்கிட்டாங்க. இந்தியாவை வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன பண்ண போறோம் என்ற விஷயம் வரைக்கும் வெளிநாட்டு தூதரகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கெல்லாம் தெரிவிச்சுட்டாங்க. நீங்க இந்தியா பக்கம் நில்லுங்க அப்படின்னு உங்க நாட்டுக்கிட்ட பேசி முடிவெடுத்து எங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டாங்க. இந்தியாவுடைய நிலைப்பாடானது பல்வேறுபட்ட உலக நாடுகளிடத்துல தெரிவித்திருப்பதனால, பாகிஸ்தான் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருப்பதனால சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் அப்பா பாகிஸ்தானுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவாக வர முடியாதப்பா, நீ கை கால் வச்சு சும்மா இருக்க மாட்டேன், எங்களுக்கு எதிராகவே வேலை பார்த்தவன்ல நீ. ஏன்னா துருக்கி வந்து பெரிய வல்லரசாக மாறி போச்சான். ஒட்டமான் பேரரசு இருந்தது இல்லையா துருக்கியில், அது போன்ற வல்லமை பெற்றுவிட்டதாம் எர்டோகன் தலைமையில். அதனால இஸ்லாமிய கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, ஐம்பத்தாறு நாடுகள் ஒன்று சேர்ந்த இஸ்லாமிய நாடு கூட்டமைப்பு, அந்த நாட்டுக்கான தலைவர் துருக்கி தான். பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சப்போர்ட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தான் நாடு பொதுச் செயலாளராகவும் துருக்கி எர்டோகன் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகளுக்கு வந்து தலைவராகும் என்று அறிவிச்சாங்க. ஆனா இத்தனை நாளும் சவுதி அரேபியா தான் தலைமை தாங்கிட்டு இருந்தது. இன்னைக்கு துருக்கியுடன் கைகோர்த்து கொண்டு இஸ்லாமிய நாடுகளுடைய கூட்டமைப்புக்கு நீங்க தலைவரா, நீங்க இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகளுடைய ஆலோசனை கூட்டத்தை கூட்ட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு எதிராக சவுதி அரேபியா வேலை பார்த்தது. என்கிட்ட வாங்கின அந்த ஆறு மில்லியன் டாலரை கடத்தை திருப்பி கொடு அப்படின்னு பாகிஸ்தானுக்கு ஏற்கனவே சவுதி அரேபியா வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்தது. இதெல்லாம் கடந்த காலம். ஸோ ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு முஸ்லீம்களில் வந்து ஷியா சன்னி இந்த ரெண்டு பிரிவில் அதிருப்தி இருக்குது. ஆனால் எப்போ துருக்கியுடன் கைகோர்த்து கொண்டு சவுதி அரேபியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் வேலை பார்த்ததோ, சந்தர்ப்பவாதியாக செயல்பட்டதோ, இந்த துரோகிக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு அழகா சவுதி அரேபியா வந்து கைட்டிக்கிச்சு. ஆனால் நல்ல உறவில் இருப்பது துபாய், ஐக்கிய அரபு நாடுகள். அந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு உதவி செய்ய வந்திருக்கிறது. எப்படியாவது சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மட்டும் கேன்சல் பண்ணாத அளவுக்கு பார்த்துங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் யூஏஇயும் வந்து பாகிஸ்தானுக்கு உதவுற மாதிரி தெரியல. ஏன்னா இந்தியாவுக்கான நீதி கிடைக்காத பொழுது நாம் திடீர்னு சமரசம் செய்ய முடியாது. பாகிஸ்தான் மீது இந்தியா விதித்திருக்கக்கூடிய தடைகளும் உங்களுக்கு எதிராக எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையும் இந்தியாவுக்கான நீதி கிடைத்து விட்டதாக அது என்னைக்கு அறிவிக்குதோ அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சமரசம் செய்ய முடியும். நீங்கள் அடி அடின்னு அடிச்சிடுவீங்க, உடனே சமரசம் பேசுவீங்க, இந்தியா இறங்கி வரணுமா? அதனால் இந்தியா என்ன முடிவெடுத்தாலும் சரி அது உள்நாட்டு பிரச்சனை என்று சொல்லி நாங்கள் ஒதுங்கி நிற்போம் அப்படின்னு துபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுங்கிடுச்சு. அதனால் அசீம் முனீர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடன் சமரசம் பேச முடியலை. சரி, எப்படியாவது வேலையை காட்டி ஆகணும். அதனால் கராச்சியில் பார்க்குறியா, நாங்கள் ஏவுகணை சோதனை செய்கிறோம் அப்படின்னு சொன்னான். நீ சொல்லிக்கிட்டே இரு, நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தியா ஐஎன்எஸ் சூரத் அந்த கப்பலில் இருந்து ஏவுகணை சோதனையை செய்திருக்கிறது. மிட்ரேஞ்சு தான், எழுபது கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடியது தான். ஆனால் பஞ்சாப் மாநிலத்துக்கு அருகாமையில் இந்தியா ஏவுகணை சோதனையை செஞ்சே போயிடுச்சு. அதனால் பாகிஸ்தான்கார மிரட்ட மட்டும்தான் செய்வான். அது மட்டும் இல்லை, எப்பொழுதுமே எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி நம்ம இந்திய வீரர்கள் செல்வது வழக்கம்தான். அந்த மாதிரி தான் பஞ்சாப் மாநிலத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் எல்லையில் தெரியாம நேழுக்காக விவசாயிகளுடன் போயிட்டு நம்ம இந்திய ராணுவர் ஒதுங்கி இருக்கின்றார். பெகல்காம் தாக்குதல் நடந்து முடிந்திருக்கு இல்லையா? இந்த தருணத்துல ரெண்டு நாட்டுக்கு இடையில பதட்டம் இருக்கக்கூடிய அந்த தருணத்துல பஞ்சாப் கோட்டு எல்லையை தாண்டி போன பி கே சிங் என்ற இந்திய வீரரை பிடிச்சு வச்சுக்கிட்டு வெளியே விட மாட்டேன் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான். இந்தியா தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கிறது. இதற்கிடையில நேற்று லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லை கட்டுப்பாட்டு கோட்டையை நாங்கள் இனி மீற போகிறோம். இந்தியாவுக்கும் மற்றும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களை போட்ட சிம்லா ஒப்பந்தத்தை நாங்கள் மீற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்காரன் அறிவிச்சு நேற்று இரநூத்தி நாற்பது கிலோமீட்டரு இந்தியா பாகிஸ்தான் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகாமையில் பயங்கரமாக துப்பாக்கி சண்டையை நிகழ்த்தியிருக்கின்றான். ஸோ இந்த துப்பாக்கி சூட்டுக்கு இந்திய இராணுவ வீரர்களும் பதிலடி கொடுத்துருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்ற விவரமானது நமக்கு தெரியல.
அதாவது இந்தியாவுடைய கொள்கை எப்போதுமே சரி, முதல் முதலாக எந்த நாட்டுக்கு எதிராகவும் நாங்கள் ஆயுதத்தை தூக்க மாட்டோம். ஆனால் எங்கள் நாட்டு இறையாண்மைக்கு எதிராக எவன் வேலை காட்டினாலும் சரி அவனை விடவே மாட்டோம், சுத்தமாக அழிச்சிடுவோம் அப்படின்னு தான் இந்தியாவுடைய கொள்கை. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி துப்பாக்கி சூடு நடத்தியிருப்பதன் மூலமாக இந்தியா எந்த அளவுக்கு கோபம் அடைகிறது, அவங்களுடைய போர் தந்திரமும் அவங்க நமக்கு எதிராக வகுக்கக்கூடிய வியூகமும் என்ன என்று தெரிஞ்சுக்கலாம் என்பதற்காக தான் நேற்று இரவு எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறாங்க பாகிஸ்தான் இராணுவத்தினர். அது மட்டும் இல்லை, பெகல்காமில் தாக்குதல் தொடுத்த தீவிரவாதிகள் மூவரில் ரெண்டு பேரை கொன்னுட்டாங்க. இதற்கிடையில நேற்று ராஜ்நாத் சிங்கினுடைய தலைமையில் அனைத்து கட்சி கூட்டமானது நடந்தது. அந்த கூட்டத்துக்கு பிறகு எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் பாஜகவுடன் இருக்கிறோம், மத்திய அரசாங்கம் எடுக்கின்ற எல்லா முடிவுக்கும் நாங்கள் கட்டுப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதல் இனி நடக்கவே கூடாது, உளவுத்துறையானது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிருக்குது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. நம்முடைய இராணுவ தளபதி உபேந்திர திரிவேதி அவர்கள் இன்னைக்கு காஷ்மீர் செல்லுகின்றார். அதே போன்று ராகுல் காந்தி அவர்களும் தாக்குதல் நடந்த இடத்தை பார்வையிடுவதும் அதோட காயமடைந்தவர்களை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காகவும் காஷ்மீர் செல்லுகின்றார் ராகுல் காந்தி அவர்கள். இதற்கு இடையில சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா கேன்சல் பண்ணிருக்கு இல்லையா, இது போருக்கான அழைப்பு தான். நாங்கள் எங்களுடைய ஒட்டுமொத்த வலிமையும் ஒன்று திரட்டி இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பாகிஸ்தான் திவாலான நாடு, ஆனால் இந்தியா வளமான நாடு. இந்தியா போர் செய்வதற்கு தயங்குவது கிடையாது. ஆனால் உக்ரைன் ரஷ்யா மாறி போர் தொடர்ந்தால் என்ன செய்வது? பாகிஸ்தான் இழப்பதற்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அதனால் பாகிஸ்தானுக்கு பெரிய சூன்யத்தை வைக்கணும். ஆனால் அந்த சூன்யம் பாகிஸ்தான் எழுந்தே வரக்கூடாது என்பதற்காக ஏதோ அரசியல் ரீதியாக பாகிஸ்தானுக்கு ஆப்பு வைக்கிறாங்க போல இருக்குது. இதற்கிடையில் வாகா எல்லை மூடப்பட்டு இருக்கிறது. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான்காரங்க நிறைய பேர் வெளியேறி கொண்டு இருக்கின்றார்கள். பாகிஸ்தானும் இதற்கு பதிலடியாக வந்து இந்தியாவுடைய பொருள்கள் பாகிஸ்தானுக்குள்ள இனி வரக்கூடாது. எப்படி வரக்கூடாது? வெளிநாட்டிலிருந்து கூட இந்தியாவுடைய பொருட்கள் பாகிஸ்தானுக்குள்ள வரக்கூடாது, அதுக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா எங்கள் மீது போர் தொடுத்தால் முப்படைகளும் தயாராக வச்சிருக்கிறோம், அணு ஆயுதம் கொண்டு தாக்குவோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஆனால் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தாக்குதலில் யார் ஈடுபட்டாங்களோ அவங்களையும் விட மாட்டோம், அவங்களுக்கு உறுதுணையாக யார் இருந்தாங்களோ அவங்களையும் விட மாட்டோம், மொத்தத்தில் மொத்த சோழியை முடிச்சிடுவோம், இவையெல்லாம் எதிர்பார்க்காத தருணத்தில் நடக்க போது பாருங்க அப்படின்னு மோடி அவர்கள் உறுதியளித்திருக்கின்றார். அதனால் இப்போதைக்கு லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி பாகிஸ்தானுக்காரன் வந்திருப்பதனால போர் மூலும் அபாயம்தான் இருக்கிறது.
ஆனால் ஏற்கனவே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம், அது பாகிஸ்தான் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று பார்த்தோம். ஆனால் திருந்துற மாதிரி தெரியல. ஆனால் இந்த வாட்டி பயங்கரமான போராக இருக்கணும். பாகிஸ்தான் எழுந்தே வரக்கூடாது. ஏற்கனவே சிந்து மாகாணமும் பலுசிஸ்தானும் பாகிஸ்தானுக்கு உறுதுணையாக இல்லை, பிரிந்து நிற்கின்றார்கள். ஆனால் இந்த முறை போர் தொடுத்தா அது பயங்கரமாக இருக்கணும். அதோட பாகிஸ்தான் தன்னுடைய பகுதிகளை இழக்கணும். அதோட பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல நாற்பத்தி எட்டு தீவிரவாத முகாம்கள் இருப்பதாக இந்தியா இனம் கண்டிருக்கிறது. இப்படி பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீர்ல தீவிரவாத முகாம் இருக்குது என்று சொன்னாவே அடுத்தது இந்தியாவுடைய வியூகம் என்னவா இருக்குது என்று உங்க எல்லாருக்குமே தெரியும். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ள இந்திய ராணுவம் நுழைய போகுது. ஒன்று, தீவிரவாத முகாம்களை அழிச்சிட்டு திரும்பி வருவாங்களா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி, இல்லை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் ஆனது கைவிட்டு போகுமா என்று தெரியல. இதற்கிடையில சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்து இருப்பது போருக்கான அழைப்பு என்று சொல்லிட்டு, சிந்து நதிநீர் என்பது ஒவ்வொரு பாகிஸ்தான்காரனுக்கும் சொந்தமானது, அதை இந்தியா நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சிந்து நதி நீரை வந்து இந்தியாவில் நிறுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இருக்கின்ற கட்டமைப்பு மூலமாக அந்த சிந்து நதி நீரை முழுமையாக இந்தியாவால் நிறுத்த முடியாது. ஏன்னா மலையிலிருந்து பனி உருக உருக வந்து அணையில சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்தியா நதி நீரை நிறுத்த முடியாது. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணலாம். எது வரைக்கும்? பாகிஸ்தானில் தண்ணீர் தீர்ற வரைக்கும். எது வரைக்கும்? மின்சாரம் இல்லாத தட்டுப்பாட்டை உருவாக்குற வரைக்கும். எது வரைக்கும்? உணவுக்காக இடம்பெயர்கின்ற பாகிஸ்தான்காரங்க அதிகரிக்கிற வரைக்கும். எது வரைக்கும்? பாகிஸ்தானில் உள்நாட்டு போர் உருவாகிற வரைக்கும் சிந்து நதி நீரை வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்த முடியும். மொத்தத்தில் பாகிஸ்தான் தனக்குத்தானே அழிகின்ற நிலை இந்த நதிநீர் ஒப்பந்தத்தின் மூலமாக நிகழ்பெறப் போகுது அப்படின்னு இந்தியா நினைக்கிறது. பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம்எஃப்னுடைய பணத்தை வச்சுக்கிட்டு தான் கொஞ்சம் கம்பெனியை ஓட்டிகிட்டு இருக்கான். ஆனால் சர்வதேச நிதியை மட்டும் பணம் தரலன்னு வச்சிங்களேன், பாகிஸ்தான் திவாலு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியாவுக்கு அணு ஆயுத மிரட்டலை விட்டால் இந்தியா சும்மா இருக்குமா? அதனால் முப்படைகளும் தயாராக இருக்க சொல்லியிருக்கிறாரு நம்ம நரேந்திர மோடி. நேற்று குடியரசுத் தலைவரை சந்தித்திருக்கின்றார் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் உள்துறை அமைச்சரும். அதோட இஸ்ரேலிய பிரதமர் வந்து நம்ம பிரதமர் மோடி இடத்துல தொலைபேசியில் உரையாடி இருக்கின்றார். பாகிஸ்தானுக்கு எதிராக போர் செய்தால் மொத்த உதவிகளும் இஸ்ரேல் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்காவிலிருந்து பல நாடுகளும் இந்தியாவுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால பாகிஸ்தானுக்கு இது மரண அடியாக இருக்கும். வாழ்நாளில் அவனால் இனி எழுந்தே வர முடியாத அளவுக்கு பயங்கரமான போரை தொடுக்க முடியும் இந்தியாவில். ஆனால் இப்போதைக்கு போருக்கான சூழ்நிலை இல்லை என்று தான் இந்தியா நினைக்கிறது. காஷ்மீரை அமைதி நிலைக்கு கொண்டு வர வேண்டும். மீண்டும் சுற்றுலா பயணிகள் அங்கே போகணும். அது பதட்டமாக வச்சிருக்க கூடாது. ஸோ காஷ்மீரில் அமைதி திரும்புகின்ற வரைக்கும் இந்தியாவினுடைய அரசியல் ராஜதந்திரம் மறைமுகமாகத்தான் இருக்கும். பாகிஸ்தானுக்கு சூனியம் வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அது பாகிஸ்தானால் கடைசி வரைக்கும் எழுந்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும்.
இந்தியாவிலிருந்து நாற்பது சதவீத பொருட்களை சீனா இறக்குமதி செய்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் சீனாவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வரல. அமெரிக்காவுடன் வரி யுத்தம் நடக்கின்ற இந்த தருணத்தில் இந்தியாவை பகைத்துக் கொள்வது நமக்கு சரியானது இல்லை. ஏன்னா சீனாவில் உற்பத்தி ஆகக்கூடிய பெரும்பான்மை பொருட்கள் இந்தியாவுக்கு தான் வந்துட்டு இருக்குது. இந்தியா மேனுஃபேக்சரிங் என்று பேரை போட்டுக்கிட்டு, அதனால இந்தியாவுக்கு எதிராக களமிறங்கக்கூடாது, பாகிஸ்தான் செத்தே போனாலும் பரவாயில்ல என்பதுக்காக அழகாக சீனாவும் பாகிஸ்தான் விட்டு விலகி இருப்பதனால பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பயங்கரமான அடி கொடுக்கும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. அவன் ஐநா மன்றத்தை போய் நாடுவான், இல்லை சர்வதேச நீதிமன்றத்தை நாடுவான். இப்படி பல நீதிமன்றங்களில் போயோ இல்லை ஐநா மன்றத்தில் போயோ பாகிஸ்தானுக்காரன் தொடர்ச்சியாக முறையிட்டாலும் இந்தியா அதற்கெல்லாம் செவி சாய்க்காது. ஏன்னா ஏற்கனவே அமெரிக்கா வந்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு தந்த நிதியை நிறுத்தி போட்டான். ஐநாவுக்கு தருகின்ற நிதியும் அமெரிக்கா குறைத்து விட்டது. ஸோ இப்படி சர்வதேச அமைப்புகள் எல்லாம் அமெரிக்கா விலகி நிற்பதனால இன்னைக்கு பிற நாடுகளிடத்துல நிதியை பெறுகின்ற சூழ்நிலையில சர்வதேச அமைப்புகள் இருக்கின்ற பொழுது எந்த நாடு வலிமையா இருக்குது, எந்த நாடு அதிக நிதி தருகிறது என்பதனால அவங்களை சார்ந்து சர்வதேச அமைப்புகள் செயல்பட வேண்டியிருப்பதனால இந்தியா எத்தனை கோடி டாலர்களை தருது என்பதை பற்றி சர்வதேச அமைப்புகளுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்தியாவை பகைத்து கொள்ள வேண்டும் என்று சர்வதேச அமைப்புகள் கூட வராது. மொத்தத்தில் இந்தியா பெரிய வல்லரசு நாடாக மாறி இருக்கிறது. பாகிஸ்தான் எல்லா நாடுகளிலிருந்தும் துண்டிக்கப்பட்டு தனிமையில் இருக்கிறது. ஸோ பாகிஸ்தானுக்கு கெட்ட காலம் தொடங்கிடுச்சுங்க. சரி, அடுத்தடுத்த அப்டேட் என்ன வருது பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவுடைய செயல்பாடுகள் என்பதை பற்றியெல்லாம் பிறகு பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.